வாவ், ஃபைனலி இன்னைக்கு நாள் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா அக்டோபர் பன்னிரெண்டு ஒரு ஸ்பெஷலான டே இருக்குது அப்படின்ட்டு அவார்ட்ஸ் ஃபங்க்ஷன் தான். ஸோ அவங்களே வந்து ஸ்டேஜ் ரெடி ஆயிடுச்சு, ஆங்கர்ஸ் ரெடி ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அஃபிஷியலாக அப்டேட் கொடுத்துட்டாங்க. ஸோ குறித்த தேதியில் குறித்த முகூர்த்தத்தில் அவார்ட் கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது தான். அதுலேயும் நமக்கு குறிப்பிட்ட செலிப்ரிட்டிஸ்க்கு கிடைக்கும்போது நமக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கும். கண்டிப்பாக வந்து நிறையா விஜய் நட்சத்திரங்கள் இதுக்குள்ளே இருக்காங்க. குறிப்பாக விக்கா இருக்காங்க, அப்புறம் வந்து வெற்றி வசந்த் இருக்காரு, அது மாதிரி கோமதி பிரியா, எக்கச்சக்கமாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் எல்லா சீரியல்லையுமே இருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் அவார்ட்ஸ் கிடைக்க போகுது அப்படிங்கிற அப்டேட்ஸ் கிடைச்சதுன்னா நான் சொல்லக்கூடாது. ஏன்னா இது வந்து யூடியூப் ரிலேட்டடான அவார்ட் ஃபங்க்ஷன். மேபி நான் கம்யூனிட்டியில் போஸ்ட் பண்ணுறேன், ஓகேவா? ஸோ வேணா வி விருது கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நான் எம்டியாக வேணால் அப்டேட் கொடுக்குறேன், ஓகேவா? ஸோ அதில் நீங்கள் புரிஞ்சுக்கங்க. ஏன்னா அவங்களுடைய அப்டேட்ஸை நம்ம ஷேர் பண்ணக்கூடாது. இது வந்து அவங்க இதுக்காக தான் இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க, அவங்களும் யூடியூப் பண்ணுறாங்க, அதுக்காக தான். ஸோ அந்த ஒரு புரிதல் இருக்கணும். ஸோ இருந்தாலும் இன்றைக்கி ஒரு பிக் டே நைட் இருக்குது, ஒரு ஸ்பெஷல் ட்ரீட். சீரியஸ்லி இதில் கிடைக்கிற விருது கிடைச்சதுன்னா அது நிச்சயமாக காவேரிக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு பர்த்டே கிஃப்டாக இருக்கும். லேட்டாக கொடுத்தா என்ன, இன்றைக்கி இது அடுத்த நாளே கொடுக்குறோம்ல. ஸோ அது மாதிரி தான் பார்ப்போம். சுவாமி, காவேரி எல்லாருமே அவைலபிளாக இருப்பாங்க இன்றைக்கி ஷூட்க்கு. ஸோ கண்டிப்பாக வந்து அதாவது அவார்ட் ஃபங்க்ஷனுக்கும் அதே மாதிரி எல்லா செலிப்ரிட்டிஸும் அவைலபிளாக இருப்பாங்க பன்னிரெண்டாம் தேதி பக்கத்தில் அப்படிங்கிறனால. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒரு கொண்டாட்டமான விஷயம் இருக்குது. அதே சமயம் ஜீல ஃபங்க்ஷன் போயிட்டு இருக்குல்ல, அவார்ட் ஃபங்க்ஷன், பார்ப்போம் அங்கேருந்து என்ன அப்டேட்ஸ்ன்னு எனக்கு தெரியல. அதாவது செலிப்ரிட்டிஸ்லாம் எப்படி அங்கேயும் இங்கேயும் போவாங்க அப்படின்ட்டு பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.